இந்த பதிவை காணக்கூடிய அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் இந்த பதிவின் மூலமாக உங்கள் வாழ்க்கையில் பல மாற்றங்கள் ஏற்படக்கூடியதாக இருக்குங்க. இந்த பதிவு ஒரு நல்லவர்கள் கையில் வந்து சென்றடையக்கூடிய வகையில் இறைவனோட அனுகிரகம் இருக்கு.
இந்த பதிவானது கன்னிராசிக்காரர்களுக்கான பதிவுங்க. இந்த பதிவின் மூலமாக கன்னிராசிக்காரர்களுக்கு இனி வரக்கூடிய காலங்களில் எப்படிப்பட்ட மாற்றங்கள் கிரக பலன்களால் கிடைக்குதுன்னு சொல்லிட்டு பார்க்கலாம். கன்னி ராசிக்கு ராசிநாதன் புதன் பகவான் நல்ல ஒரு மாற்றத்தை ஏற்படுத்துறாருங்க. ஏன்னா ராசிக்கே புதன் பகவான் வரார். உங்கள் ராசிக்குள்ளேயே புதன் பகவான் வருவதனால் மன ஆரோக்கியம் ஏற்படு ஏற்படுதுங்க. முதல்ல மனக்குழப்பமெல்லாம் தீருது. மனசுக்குள்ளே இது நாள் வரையிலும் இருந்து வந்த சங்கடங்கள், மனக்குமுறல்கள் இது எல்லாம் இப்போ வந்து கொஞ்சம் பார்த்தீங்கன்னா சரியாக போயிடுச்சுங்க. சரியாகவே போயிடும். எந்த வாய்ப்பு கிடைத்தாலும் இப்பொழுது அந்த வாய்ப்பை சரியாக பயன்படுத்தி கொள்ள உங்கள் மனநிலையானது தெளிவான அமைப்பில் இருக்குங்க. மனசு இப்போ ரொம்ப தெளிவாக இருக்கும். இப்போ எதை செய்யணும் எதை செய்யக்கூடாதுங்கிற தெளிவை கொடுக்கக்கூடியவர் உங்கள் ராசிநாதன். அப்போ அந்த மாதிரி ஒரு தெளிவு கிடைச்சிட்டாலே நம்ம வாழ்க்கையில் அடுத்த கட்ட நகர்வு சரியாக அமையும். தெளிவு இல்லாமல் குழப்பத்தோடு எந்த காரியங்கள் செய்தாலும் நமக்கு சரிப்பட்டு வராது. ஆனால் இப்போ உங்களுக்கான சூழ்நிலை எப்படி இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, எல்லா விஷயங்களையும் உங்களுக்கு நல்லா அலசி ஆராய்ஞ்சு தெள்ள தெளிவாக முடிவெடுத்து தீர்க்கமான செயல்களை செய்யும் பொழுது அனைத்தும் உங்களுக்கு வெற்றியாக மாறக்கூடிய காலமாக இருக்குதுங்க. எப்படிப்பட்ட சவாலான உங்களுக்கு வந்து சூழ்நிலை ஏற்பட்டாலும் அந்த சூழ்நிலையை தெளிவாக சிந்தித்து செயல்படக்கூடிய அளவுக்கு உங்களுடைய முடிவுகள் தீர்க்கமாக இருக்கும். எவ்வளோ பெரிய விஷயமா இருந்தாலும் அதை அழகாக ஹேண்டில் பண்ணுவீங்க. ஏன்னா குழப்பம் கிடையாது. இது இப்படித்தான், இது இப்படி தான் இருக்கும், இதை இப்படித்தான் பண்ணணுங்கிற ஒரு சரியான அமைப்பை ஏற்படுத்தி கொடுக்கக்கூடியவராக உங்கள் ராசிநாதன் அமைவது உங்களுக்கு சிறப்பு மிக்கதாக அமையுதுங்க. உங்கள் ராசிநாதன் எந்த அளவுக்கு சப்போர்ட் கொடுக்குறாரோ, ஆனால் அதுக்கு ஆப்போசிட்டாக செவ்வாய் பகவான் உங்களுக்கு சில கெடு பலன்களை கொடுக்குறார். இப்போ நீங்கள் கொஞ்சம் ஜாக்கிரதையாக இருக்க வேண்டிய இடமும் இதுதான். இதை கரெக்டாக எல்லாத்தையும் செஞ்சுக்கிட்டால் உங்களுக்கான அமைப்பு தெளிவாக கிடைச்சிரும். அதாவது செவ்வாய் பகவான் உங்களுக்கு சில நேரங்களில் சில சூழ்நிலை வந்து மாற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்குறார். அது சரியான மாற்றம் இல்லைங்க, அது ஒரு மாதிரி இயல்புக்கு மாறான மாற்றமாக இருக்குது. இதனால் எப்படி இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, எந்த காரியம் செய்தாலும் அதுக்கு வந்து கொஞ்சம் தடைகள் ஏற்படக்கூடிய காலமாக இருக்குது. தடை ஏற்படுற மாதிரி இருக்கும், இல்லை வேலை சுமை அதிகமாக இருக்க மாதிரி இருக்கும். பொருளாதாரம் நீங்கள் ஒரு கணக்கு போட்டிருப்பீங்க, அது ஒரு கணக்கில் வந்து நிற்கும் பொழுது விரயமாகக்கூடிய சூழ்நிலையாக இருக்குது. இது செவ்வாயால் உங்களுக்கு இப்படி ஒரு அமைப்பு இருக்குது. அதே போல் வண்டி வாகனங்களில் செல்லும் பொழுது மிக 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 கவனமாக போய் தான் ஆகணும். வண்டி வாகனத்தை எடுக்கும் பொழுது உங்கள் குலதெய்வத்தை நினைத்து இல்லை உங்கள் இஷ்ட தெய்வத்தை நினைத்து வண்டி எடுக்கிறது ரொம்ப நல்லதுங்க, சிறப்பான ஒன்று. அலட்சியமாக இருந்துடாதீங்க, அது ஒன்று தான். ரொம்ப அலட்சியமாக இருக்காமல் இருப்பது ரொம்ப நல்லது. கொஞ்சம் நீங்கள் ஜாக்கிரதையாகவும் கவனமாகவும் இருக்க வேண்டிய காலகட்டம்.
அதே போல் இடம் வாங்கிறது, இடம் விற்கிறது, இல்லை வீடு கட்டுவது, வீட்டை ஆல்ட்ரேஷன் பண்ணக்கூடிய சூழ்நிலை இருக்குதுனாலும் நல்லா சிந்திச்சு செயல்படுத்துங்க. இல்லைன்னா இந்த காலத்தை கொஞ்சம் தவிர்ப்பதே நல்லதுன்னு தான் சொல்லுவேன். ஏன்னா எக்ஸ்ட்ரா செலவாகக்கூடிய சூழ்நிலை இருக்கும், அது திருப்திகரமாக அமையாது, உங்களுக்கு பிடிச்ச மாதிரி அமையாது. இதெல்லாம் நடக்கும். அப்போ தெரியும், அச்சோ அவங்க அன்னைக்கே சொன்னாங்க நம்ம தான் கேட்கலங்கிற மாதிரிலாம் இல்லாமல் சில நேரங்களில் கொஞ்சம் நிதானத்தை கடைபிடிப்பது நல்லது. ஏன்னா இந்த செவ்வாய் பகவான் உங்களுக்கு சுத்தமாக சரியில்லாத அமைப்பில் இருக்கார். இது கொஞ்சம் உங்களுக்கு ஒரு அலைச்சல் பழப்பு தான் வச்சுக்கோங்களேன். அதே போல் தேக ஆரோக்கியத்திலையும் கவனம் இருக்கணும். தேக ஆரோக்கியத்தை ரொம்ப முக்கியமாக பார்த்துக்கணுங்க. ஏன்னா உஷ்ணத்தை ஏற்படுத்துவார். தேவையில்லாத இரத்த அழுத்தங்கள், மன உளைச்சல்கள், ஏதோ ஒரு சூழ்நிலையில் உங்களுக்கு உடல் ரீதியான பிரச்சனைகளும் வரும், வரக்கூடிய அமைப்பில் இருக்குது. அதனால் கொஞ்சம் நாம் எல்லாத்துக்கும் சுதாரிப்பாக இருக்கணும். கூலிங்காக வச்சுக்கோங்க, நல்லா உணவு சாப்பிடுங்க, நைட்டில் நல்லா தூங்குங்க. தூங்கலைனாலே சூடாக தான் செய்யும். மனசை போட்டு குழப்பிக்கிட்டு டென்ஷன் ஆகிக்கிட்டு தூக்கம் இல்லாமல் இருக்கக்கூடியவர்களுக்கு செவ்வாய் பகவானும் கூட சேர்ந்துக்குவார், இன்னும் பிரச்சனை தான். அதனால் அந்த இடங்களில் நாம் நம்ம சரியாக நடந்துக்கிறது ரொம்ப நல்லது. கடன் இருக்கக்கூடியவர்களுக்கு இப்போ கடன் வந்து கொஞ்சம் அதிகமாகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கிறதுனால பொருளாதார விஷயத்தில் மிக மிக கவனமாக இருக்கணுங்க. ஏன்னா கடன் ஏற்கனவே இருக்குது, அதை நான் கொஞ்சம் குறைக்கணும்னு நினைக்கிறேன்றவங்க கூட அதை கூட செய்ய முடியாத சூழ்நிலை இருக்குது. அதையும் தாண்டி நீங்கள் வாங்கினீங்கன்னா இன்னும் உங்களுக்கு கஷ்டமான சூழ்நிலை ஏற்பட்டுடும். முடிந்த வரையிலும் கடன் இல்லாமல் ஏதாவது செஞ்சு சரி பண்ண முடியுமான்னு பாருங்கள். ஆனால் உங்களுக்கு தொழில் வளர்ச்சியெல்லாம் நல்லா தான் இருக்குது, தொழிலெல்லாம் எந்த பிரச்சனையும் கிடையாது. குரு பகவான் உங்களுக்கு நல்ல ஒரு மாற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்குறாரு. இருந்தாலும் செவ்வாய் வந்து உங்களுக்கு கடன் அதிகரிக்கிறதுக்கு முயற்சி பண்ணுவார். எப்படியோ ஏதோ ஒரு விதத்தில் உங்களை கடன் வாங்க வைக்கிறதுக்கு முயற்சி பண்ணும்பொழுது அதற்கு இடம் கொடுக்காமல் நாம தாங்க நம்ம மனசை கண்ட்ரோல் பண்ணிக்கணும். சில விஷயங்களை தவிர்த்தாலே நமக்கு பிரச்சனை இல்லைன்னு தாங்க அர்த்தம். அதே போல் கோபம், டக்குன்னு கோபம் வரக்கூடிய சூழ்நிலை ஏற்படும், மன உளைச்சல் ஏற்படக்கூடிய சூழ்நிலை ஏற்படும். ஏதோ ஒரு காரணங்கள் உங்களை உஷ்ணமாக்கிக்கிட்டே இருக்கும், சூடாக்கிக்கிட்டே இருக்கும். டென்ஷன் ஆவீங்க, ஆத்திரம் வரும். எல்லா விதத்திலும் அந்த ஒரு மாதிரி சூழ்நிலையை இறுக்கமாக மாற்றிக்கக்கூடிய அமைப்பாக இருக்கிறதுனால கொஞ்சம் பார்த்துக்கோங்க. முருகன் வழிபாடு செய்யுங்க. கன்னிராசியை பொறுத்தவரையிலும் உங்களுக்கு செவ்வாய் இப்படி இருப்பதனால் நீங்கள் முருகன் வழிபாடை தொடர்ந்து செய்யறது நல்லது. அதுவும் செவ்வாய்க்கிழமையில செய்யறது மிக மிக நல்லதுங்க. அதுவும் செவ்வாய் ஹோரையில் செவ்வாய்க்கிழமையில நீங்கள் செஞ்சு பாருங்கள், கூடிய விரைவில் மாற்றம் கிடைக்கும். செவ்வாய் பகவான் உங்களுக்கு சப்போர்ட் பண்ணால் மட்டும்தாங்க இடம் பொருள்லாம் வாங்குறதுக்கு சரியான அமைப்பாக இருக்கும். இந்த குறிப்பிட்ட காலங்கள் தான், அவர் ரொம்ப நாள் இருக்க மாட்டார், ஒவ்வொரு ராசியிலும் குறிப்பிட்ட நாட்கள் தான் இருப்பார். அதனால் அந்த கொஞ்ச நாளையில் உங்களுக்கு கொஞ்சம் பிரச்சனைகள் வரா மாதிரியான சூழ்நிலை இருக்குது. நீங்கள் இதுக்கு கொஞ்சம் பொறுமையாக நிதானமாக இருந்துட்டீங்கன்னா காலங்கள் கடந்த பிறகு நமக்கானதை நம்ம செஞ்சுக்கலாம். கொஞ்சம் நிதானம் வேணும். சனி பகவான் வக்கரச்சனியாக இருக்கிறதுனால உங்களுக்கு நல்ல அமைப்பாக இருந்தாலும் தேக ஆரோக்கியத்தில் மட்டும் கொஞ்சம் கவனம் வேணுங்க.
தேக ஆரோக்கியம் கொஞ்சம் கெடுவதற்கான வாய்ப்பு இருக்குது. மருத்துவ செலவுகள் ஏற்படக்கூடிய அமைப்பில் இருக்கிறதுனால கொஞ்சம் கவனத்தோடு இருக்கணும். அப்படி பார்க்கும்பொழுது இப்போ செவ்வாயும் உடல் ரீதியான பிரச்சனை கொடுக்குறாரு. அப்போ சனி பகவானும் இந்த மாதிரி பிரச்சனை இருக்கும் பொழுது ரொம்ப கவனமாக இருக்க வேண்டிய சூழ்நிலை. இது பயம்புறுத்துறதுக்கு கிடையாது. நீங்கள் சுதாரிப்போடு இருந்தால் எப்படிப்பட்ட விஷயமாக இருந்தாலும் அதை சரியாக நம்ம நகர்ந்து போயிடலாம். தெரியாமல் இருக்கும்பொழுது தாங்க நம்ம மாட்டிக்குவோம். அதனால தான் தெரிய வைக்கிறதுக்கு தான் இந்த பதிவு. உங்களுக்கு இப்படி இருந்தீங்கன்னா எல்லாம் சரியாயிடும்னு சொல்கிறதுக்கு தான் இந்த பதிவு. நம்மளை நம்ம பாதுகாத்துக்கணும்னா இப்போ கிரகங்கள் எப்படி இருக்குன்னு தெரிஞ்சுக்கிட்டாலே போதும். அதனால் ரொம்ப முக்கியமாக பார்த்தீங்கன்னா இப்போ உடல் தேக ஆரோக்கியத்தில் கண்ணும் கருத்துமாக இருக்கணும், அலட்சியப்படுத்தக்கூடாது. வெளி உணவுகளை தவிர்ப்பது ரொம்ப நல்லது, ரொம்ப ரொம்ப நல்லது. ஏன்னா தேவையில்லாமல் சின்ன விஷயங்கள் கூட உடம்புக்கு வந்து பாதிப்பை ஏற்படுத்தாமல் பார்த்துக்கிறதையும் ரொம்ப நல்லது. இயற்கையாக நீங்கள் வாழ்வதற்கு முயற்சி பண்ணுங்கள். நடைமுறை நடைப்பயிற்சி பண்ணுங்கள், யோகா பண்ணுங்கள், தியானம் பண்ணுங்கள், நிறைய கோவில்களுக்கு செல்லுங்கள். வேறு ஒன்றும் தேவையில்லை. இப்போ நேரம் அப்படி இருக்குதுன்னா நாம் வந்து மனசை நம்ம ரிலாக்ஸாக வச்சிங்கன்னா நிறைய கோவில்களுக்கு போயிட்டு வாங்க, உங்களுக்கான மாற்றங்கள் எளிதாக தெரியும் பாருங்கள். அதே போல் புதிய முயற்சிகள் எல்லாம் உங்களுக்கு நல்ல ஒரு மாற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்குதுங்க. புதிய முயற்சியெல்லாம் நல்லா தான் இருக்குது. ஆரோக்கியத்தை மட்டும் பார்த்துக்கிட்டா போதும், மிச்சப்படி எந்த கவலையும் இல்லைங்க. அதே போல் உங்கள் திறமைகள் எல்லாம் வெளிப்படக்கூடிய நேரம் இது. எந்த வேலை செய்தாலும் நீங்கள் சரியாக செய்கிறதுக்கான அங்கீகாரம் கிடைக்காம கொஞ்சம் கஷ்டப்பட்டுட்டு இருந்தவங்களுக்கு கன்னிராசியை பொறுத்தவரையிலும் தெளிவான அமைப்புன்னு பார்த்தா இதுதாங்க. அந்த உரிய வேலைக்கான மரியாதை, நியாயமான அனைத்தும் கிடைக்கக்கூடிய சூழ்நிலை இது. அதே போல் உடல் முழுசாக நீங்கள் ஒரு பரிசோதனை பண்ணிக்கிறதும் நல்லதுதான், தப்பு கிடையாது. இந்த சூழ்நிலையை நம்ம சாதகமாக பாத் பார்த்துக்கணும்னு நினச்சிங்கன்னா உடல் பரிசோதனை பண்ணிக்கோங்க. ஒரு பிரச்சனையும் இல்லைன்னுட்டா நம்ம இன்னும் தெளிவாக தெம்பாக இருந்துடலாம். அதே போல் எந்த வேலை செய்தாலும் அந்த வேலைக்கு முன்னாடி உங்களுடைய திட்டமிடல் இருக்கணும், பிளான் இருக்கணும். பிளானே இல்லாமல் நான் ஒரு வேலையை ஆரம்பிக்க போகிறீங்கன்னா அந்த இடம் உங்களுக்கு தேவையில்லாத மன உளைச்சலை கொடுத்துரும், வீண் விரயத்தை கொடுத்துரும். ஃபஸ்ட்டு நம்ம தெளிவாக என்ன செய்யணும், ஏது பண்ண போகிறோம், நமக்கான பொருளாதாரம் என்னன்ற பிளான் இருக்கணும். பிளான் இருந்தால் மட்டும்தான் இப்போ இந்த சாதகமான சூழ்நிலையை உங்களுக்கு பக்கபலமாக மாற்றிக்க முடியும். ஏன்னா நேரம் நல்லா இருந்தாலும் சில விஷயங்கள் ச நம்ம தவிர்க்க முடியாமல் இருக்கக்கூடிய காலத்துலேயும் இருக்கிறோம். அந்த ஞாபகத்தில் இருந்துக்கிட்டு சரியாக பயன்படுத்திக்கணும். திடீர் பணவரவுகள் இருக்குங்க, பொருளாதார மாற்றம் இருக்குது. அதே போல் பொருளாதார மாற்றம் இருந்தாலும் அந்த பொருளாதாரத்தை எப்படி பயன்படுத்தணுன்ற திட்டமிடல் உங்கள் கையில் இருந்துச்சுன்னா இப்போ லாபகரமான காலமாக மாறிடும். லாபத்தை ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய காலமாக தாங்க இருக்குது. அதே போல் கன்னிராசிக்காரர்கள் வரன் தேடிக்கிட்டு இருக்கீங்கன்னா அந்த வரன் கிடைப்பதற்கான காலம் இது. பேச்சுவார்த்தை நடத்தலாம், முடிவு கொடுக்கலாம், சரியான அமைப்பு ஏற்படக்கூடிய அமைப்பாக இருக்குது. சாதகமான சூழ்நிலை இருக்குது. இதை தெளிவாக நீங்கள் தான், ஏன்னா வாழ்க்கை வாழ்க்கை துணை அமைவது வந்து நம்மளோட வாழ்க்கை வந்து கடைசி வரைக்கும் கொண்டுட்டு போகிற காலம் அது. அதாவது அடுத்த தலைமுறையை உருவாக்கக்கூடியவர்கள் யாருன்னு பார்த்தோன்னா இப்போ திருமணம் ஆகக்கூடியவர்கள். அதனால் வரன் பார்க்கும் பொழுது கொஞ்சம் கவனத்தோடு இருந்தால் மட்டும் போதும். ஆனால் திருமண யோகம்லாம் உண்டாகுது. நல்ல வரன்கள் கிடைப்பதற்கான பாக்கியம் இருக்குங்க. அதே போல் மருத்துவ செலவு பார்த்துக்கிட்டு இருக்கவங்க, குழந்தை பாக்கியம் இல்லைன்னு சொல்லிட்டு மருத்துவரிடம் பார்க்குறவங்க, கோயில்களுக்கெல்லாம் போகக்கூடியவர்களுக்கு இப்போ அந்த நேர்மறை எண்ணங்கள் உங்களுக்கு நல்ல ஒரு மாற்றத்தை ஏற்படுத்துதுங்க. குழந்தை பாக்கியம் உண்டாகக்கூடிய சூழ்நிலை இருக்குது. நல்லதே நடக்கும், நன்மையாகவே இருக்குன்ற ஒரு நம்பிக்கையோடு காரியம் உங்களுக்கு வெற்றி பெறக்கூடிய காலமாக இருக்குதுங்க. அதனால் இப்போ பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு வாரிசுகள் உருவாவதற்கான காலமும் சிறப்பாக இருக்குதுங்க. குரு பலன் உங்களுக்கு நன்மையை ஏற்படுத்துது. இதெல்லாம் ஒரு அற்புதம் தாங்க. ஏன்னா குரு பகவான் சரியாக இருந்தால் மட்டும்தாங்க நமக்கு நிறைய நன்மைகள் ஏற்படும். தொழிலாக இருக்கட்டும், திருமணமாக இருக்கட்டும், குழந்தை பாக்கியமாக இருக்கட்டும், கல்வியாக இருக்கட்டும், வேலையாக இருக்கட்டும், எல்லா விஷயங்களுமே நம்ம எதை நம்பி எதை நோக்கி நம்ம இருக்கிறோம்னு பார்த்தீங்கன்னாக்கா குரு பலனை நம்பி தான். குரு பலன் சரியாக அமைந்தால் பெரும்பாலும் குரு பலன் எல்லாருக்குமே சரியாக தாங்க அமையும். ஏதோ ஒரு சில நேரங்களில் நமக்கு தேவையில்லாத ஒரு பிரச்சனைகள் வரக்கூடிய காலம் இருந்தால் மட்டும்தான் குரு பலன் சரியாக இருக்காது. இப்போ பார்த்தீங்கன்னா உங்களுக்கு குரு பலன் அற்புதமாக இருக்குதுங்க. குரு உங்களுக்கு நல்ல ஒரு மாற்றத்தை ஏற்படுத்தி கொடுத்துருக்காரு. சாதகமான சூழ்நிலை, பண வரவெல்லாம் ஏற்படுத்துறாரு, தொழிலை சரியாக வச்சுக்கிறாரு. தேக ஆரோக்கியத்தை மட்டும் இவருக்கு நல்லா வச்சிருந்தாலும் செவ்வாய் சரியில்லை, சனி சரியில்லை, அந்த ரெண்டுத்தையும் நம்ம பார்த்துக்க வேண்டிய சூழ்நிலையில் இருக்கும். கொஞ்சம் உஷாராக இருந்தால் போதும், எல்லா விதத்திலும் மாற்றங்கள் இருக்குது. அதே போல் குரு பகவான் என்ன பண்ணுறாருன்னா நல்ல நட்புகள் வட்டாரங்கள் ஏற்படுத்தி விடுறார். நல்ல ஒரு நட்பு வட்டம் வருது, உறவுகள் வராங்க. தே பல வருஷங்களுக்கு முன்னாடி பார்த்தவங்க கூட இப்போ வந்து பேசக்கூடிய பாக்கியம் இருக்குது. அது உங்களுக்கு அது சரியாக இருக்குமா இருக்காதாங்கிறத நீங்கள் தான் பார்த்துக்கணும். ஏன்னா அவங்க எப்படி உறவுகள் வரக்கூடிய சூழ்நிலை இருந்தாலும் வருவோர் எப்படின்னு நமக்கு தெரியாது இல்லையா? உங்களுக்கு தான் அது தெரியும். அதற்கு தகுந்தாற் போல் உங்களுடைய வாழ்க்கை அமைப்பை மாற்றிக்கிட்டீங்கன்னா எந்த பிரச்சனையும் இல்லைங்க. எல்லா இடத்துலையும் உங்களுக்கு சாதகமான சூழ்நிலையை குரு பகவான் கொடுக்குறாரு. அதே போல் தொழிலெல்லாம் பார்க்கும்பொழுது இப்போ நேர்மறை எண்ணங்களை கொடுக்குறாருங்க. இப்போ நீங்கள் ஏதாவது செய்யணும், நான் பண்ணணும், முடிவு எடுக்கணும், தெளிவாக எடுத்து நான் வெற்றி பெறணுன்ற எண்ணம் ஏற்படும் பொழுது உங்களுக்கு உரிய மாற்றங்கள் வந்துருச்சுன்னு தான் அர்த்தம். தெளிவு கிடைக்குது. தெளிவான சில விஷயங்கள் உங்களுக்கு மாறுதலை ஏற்படுத்தி கொடுக்குது. அதே போல் பார்த்தீங்கன்னா ஆன்மீகத்தின் மீது ஆன்மீக ரீதியாக நல்ல ஒரு பலன் கிடைக்குதுங்க. இப்போ ஆன்மீகத்தின் மீது ஈடுபாடாக இருந்தீங்கன்னா நிறைய நல்ல பேர் கிடைக்கும். முதல்ல ஃபஸ்ட்டு உங்களுக்கு நிறைய நன்மைகள் ஏற்படுது, நிறைய நல்ல பேர்கள் வரும். உங்களை பார்க்கும் பொழுதே மற்றவங்களுக்கு ஒரு நல்ல ஒரு அபிப்பிராயம் வரக்கூடிய காலமாக இருக்கும். ஏன்னா கன்னிராசிக்காரர்கள் அதை தான் விரும்புவார்கள். எல்லோருடனும் இயல்பாக பழகணும், நல்ல ஒரு சந்தோஷமாக இருக்கணும்னு நினைக்கக்கூடிய உங்களுக்கு இந்த காலம் வந்து ஒரு அமைப்பான காலமாக இருக்குது. ஆன்மீக ரீதியாகவும் நிறைய சுற்றுலா போகக்கூடிய ஏற்பாடுகள் நடக்கக்கூடிய காலமாக இருக்குது. நிறைய ஊர் பயணங்கள் செல்லுவீங்க. உங்களுக்கு எல்லாம் சாதகமாக தாங்க இருக்குது. எல்லா மாற்றமும் கிடைக்கக்கூடிய காலமாகத்தான் இந்த காலம் இருக்குது.
அதே போல் கேது பகவான் உங்களுக்கு நல்ல மாற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்குறாருங்க. கேதுவால் இப்போ பார்த்தீங்கன்னா வெளிநாடு பயணங்களுக்கு நீங்கள் ஏதாவது ரெடி பண்ணிக்கிட்டு இருக்கீங்கன்னா அது உங்களுக்கு சாதகமான அமைப்பை ஏற்படுத்துது. அரசாங்கத்திற்கு மூலமாக ஏதாவது உங்களுக்கு நன்மை ஏற்படணும்னா அதுவும் உங்களுக்கு கிடைக்கக்கூடிய ச அதாவது அந்த சவால்களை எல்லாம் எதிர்த்து போராடக்கூடிய உங்களுக்கு இவர் சாதகமான சூழ்நிலை ஏற்படுத்தி கொடுக்குறார். அரசாங்கத்தின் மூலமாக பல சலுகைகள் கிடைக்கக்கூடிய சூழ்நிலை இருக்குது. அரசாங்க பணிக்கு நான் படிச்சுக்கிட்டு இருக்கிறேன் அப்படின்றவங்க அதற்கு தகுதியானவர்களாக மாற்றி அமைச்சுக்கலாங்க. கேது பகவான் உங்களுக்கு பல மடங்கு சப்போர்ட்டை ஏற்படுத்தி கொடுக்குறார். இதெல்லாம் ஒரு காலத்தின் ஒரு நல்ல ஒரு அமைப்பிற்கான காலமாக இருக்குது. இந்த கிரக பலன்கள் நல்ல நன்மைகளை ஏற்படுத்துது. பஞ்சபூதங்களும் நவகிரகங்களும் சேர்ந்து ஒரு நல்ல அமைப்பை ஏற்படுத்திச்சுனாலே அத்தனை பேரும் நல்லா இருப்பாங்க. அத்தனை விதத்திலும் நன்மை செய்தவர்களுக்கெல்லாம் நன்மையே நடைபெறும். அதனால இந்த காலகட்டத்தை பார்க்கும் பொழுது உங்களுக்கு பிரபஞ்சமும் உங்களுக்கு சப்போர்ட் பண்ணுது, பஞ்சபூதங்களும் சப்போர்ட் பண்ணுது, கிரகங்கள் பெரும்பாலானவை உங்களுக்கு சப்போர்ட்டாக தான் இருக்குது. ஏதோ ஒரு சில கிரகங்கள் உடல் ரீதியான பிரச்சனையை தான் கொடுத்துட்ருக்கு, பார்த்துக்கோங்க. வயிறு சம்மந்தப்பட்ட பிரச்சனைலாம் இருக்க தான் செய்யும். அதை கொஞ்சம் கவனத்தோடு பார்த்துக்கிட்டு இந்த காலகட்டத்தை தெளிவாக நீங்கள் ந நகர்த்திட்டீங்கன்னா பெரிய பாதிப்புகள் இருக்காது. உஷாராக இருந்துக்க வேண்டியது தான். உடம்புல மட்டும் கொஞ்சம் கவனத்தோடு இருக்கணும். உடனடியாக மருத்துவரை பார்க்கறது நல்லது, அலட்சியம் கூடாது, அவ்வளோதான். இந்த காலமானது உங்களுக்கு அற்புத பலனை தரக்கூடியதாக இறைவன் கொடுத்துட்ருக்காருங்க. அதை நீங்கள் சரியாக பயன்படுத்திட்டீங்கன்னா நல்ல ஒரு மாற்றத்திற்கான காலங்க.